வணக்கம் friends, welcome to my channel. இன்று 13.9.2024 வெள்ளிக்கிழமை, பூராடம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றிதான். எந்த முயற்சி செய்தீர்கள் என்றாலும் அபரிதமான லாபம் ஏற்படும். மேலும் கடந்த சில நாட்களாக குடும்பத்தில் சில சில பிரச்சனைகளும் மருத்துவ செலவுகளும் வந்து கொண்டே இருந்தன. இன்று யாவும் விலக பெற்று ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் இந்த நாளே ஒரு கொண்டாட்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் ஒரு முயற்சி உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். நிதானமாக சிந்தித்து ஒவ்வொரு வேலையும் செய்வதால் எந்த தொய்வின்றி நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். மேலும் பல நாள் விருப்பப்பட்ட ஒரு பொருளை வாங்கி மகிழும் நாளாகவும் இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள ரிஷபராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மன தைரியத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருப்பீர்கள். ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக திட்டம் போட்டு முடிக்காத வேலைகளை கூட இன்று நல்லபடியாக முடிப்பதற்கு சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் உங்களை சுற்றி உள்ளவர்களே உங்களை புகழ்ந்து பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருப்பதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையிலே இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று லாபங்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கிறது. பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை கூட இன்று நல்லபடியாக முடித்து காட்டுவீர்கள். உங்கள் தனித்திறமையும் புத்திசாலித்தனத்தையும் பார்த்து உங்களிடம் உதவி கேட்டும் பலரும் வருவார்கள். நீங்கள் விரும்பி செய்து கொடுத்து அதனால் மனநிறைவும் அடைவீர்கள். பல நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதோடு இன்று முதல் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த உடல் உபாதைகளும் மனக்குழப்பங்களும் உங்களை விட்டு விலகுவதால் ஓரளவு நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாக இருக்கிறது. இன்று பல நாளாக திட்டம் போட்டு முடிக்காமல் இருந்த வேலைகளையும் கையில் எடுத்து நல்லபடியாக முடித்து காட்டும் நிலைமை ஏற்படும். மேலும் சிறுதூர பயணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயமும் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று சமூகத்தில் தனி அந்தஸ்து கிடைக்கும் நாளாக இருக்கிறது. பல நாள் திட்டங்களை இன்று நிறைவேற்றிக் கொள்வதற்கும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு இன்று திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று ஏற்பட்டு மிகவும் மகிழ்ச்சி அடையும் சூழ்நிலையும் ஏற்படும். மேலும் இன்று பிரயாணங்களாலும் ஆதாயம் ஏற்படுவதால் இந்த நாளே மகிழ்ச்சியான நாளே என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கிறது. நேற்றே பல திட்டங்கள் செய்து வைத்திருந்தீர்கள், இதை முடிக்க வேண்டும் என்று. எந்த பிரச்சனையும் தொய்வும் இன்றி நல்லபடியாக அனைத்தையும் முடித்து ஒரு மனநிறைவு காணும் நாளாக இருக்கிறது. மேலும் பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் இன்று விலகுவதை பார்த்து மிகவும் நிம்மதி அடைவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் எழுந்திருக்கும் போது சுறுசுறுப்புடனும் பல வேலைகளை செய்வதற்கு முயற்சிகள் செய்வீர்கள். உங்களை சுற்றி ஆதரவாக பலரும் இருப்பார்கள். அனைவரும் உங்களை புகழ்ந்து பாராட்டும் வண்ணம் பல செயல்களையும் செய்வீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனையால் சற்று தடுமாறிதான் போவீர்கள். அதை சமாளிப்பதிலே இந்த நாள் முழுவதும் சென்றுவிடும். இன்று எந்த முக்கியமான வேலைகளை முடிக்க வேண்டுமென்றாலும் பகல் பொழுதிலே முடித்து விடுவது நன்மை பெற்றுத்தரும். மதியத்திற்கு பிறகு தெய்வ வழிபாடு செய்து மனதை ஒருமுகமாக வைத்துக் கொள்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிக எளிதாக கிடைத்துவிடும் என்று நினைத்த ஒரு வேலை கூட மிக கடினமாக தான் முடிவதற்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் நிதானமாக இருந்து நல்ல முயற்சி செய்தீர்கள் என்றால் இன்று மதியத்திற்கு பிறகு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்கப்பெறும். இன்று காலையில் சற்று போராட்டமும் அலைச்சலும் இருந்தாலும் மதியத்திற்கு பிறகு அதிக வரவும் லாபமும் ஏற்படும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று பல நாள் போட்ட திட்டங்கள் நிறைவேறுவதோடு தொழிலும் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறும் நாளாக இருக்கிறது. மேலும் படிக்கும் வயதில் உள்ள மகர ராசி நண்பர்களுக்கு அனைத்திலும் ஒரு ஏற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு உங்கள் வேலைகளை செய்வதாலும் உங்களுடன் பெரியவர்களுடன் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் அனைத்திலும் மாபெரும் வெற்றியை காண்பீர்கள். இன்று தொட்டது துலங்குவதோடு ஒரு மனநிறைவு காணும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் சற்று குழப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் எந்த ஒரு வேலையும் செய்வதற்கு முன்பு நிதானமாக இருந்து விடுவது நன்மை பெற்றுத்தரும்.
இன்று நிதானமாகவும் புத்திசாலித்தனத்துடனும் செயல்பட்டு வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.